இப்போ இந்த rainlilly பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. இதில் மொத்தமாக என்கிட்ட இப்போ 5 கலர் இருக்குது. நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். நிறைய ப்ரொபகேட் பண்ணி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றும் எவ்வளோ பெரிய பெரிய பூக்கள். 5 கலர். இப்போ பாருங்கள், இதுலேயே 3 கலர் பூத்துருக்கு. இன்னும் 2 கலர் இன்னும் பூக்கலை. பூத்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இது கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சி. மான்சூன் அந்த ஒரு பருவகால மழை காலத்தில் இது நிறைய பூக்கும். இதுக்கு கொஞ்சமாக பொட்டாஸ் வச்சா போதும், இது நல்லா பூக்க ஆரம்பிச்சிடும். இது கிழங்குகள் அதுவே வெங்காயம் போல் இருக்கும். அதுவே நிறைய ப்ரொபகேட் ஆயிக்கும் அடியில். இது ஒரு கண்கொள்ளாத அழகு இந்த செடி பார்க்கறதுக்கு.
இன்னைக்கு மட்டுமே ஒரு 50 பூக்கு மேலே இருக்கும். மொட்டு நிறைய இருக்குது பாருங்கள். பூவோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு, எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள் எல்லாமே.